பத்துல ஏழு பேருக்கு சுகர்ங்கிற பிரச்சனை ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கு. இந்த சுகர்னால பார்த்தோம் அப்படின்னா பக்க விளைவுகள் இருக்கு பாத்தீங்களா. அது பார்த்தா குறிப்பா சொல்லணும் அந்த கண் எரிச்சல், பாத எரிச்சல், இன்னொன்னு சொன்னா அந்த இரவு நேரங்கள்ல அதிகமா யூரின் போறது. முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா சின்னதா ஒரு புண்ணாகும், அந்த புண்ணு அப்படியே பெருசாகி பெருசாகி கடைசியில பார்த்தா கால் எடுக்கிற மாதிரியே போயிருதுங்க.
சர்க்கரைங்கிறது ஒரு வியாதி இல்லை. ஒரு சயின்ஸ் டேர்ம்ல, மெடிக்கல் டேர்ம்ல சொல்லும் போது ரெண்டு டைப்ஸ் இருக்கு. டைப் ஒன், டைப் டூன்னு சொல்றோம். டைப் ஒன்னுங்கிறது பேங்க்ரியாஸ் வந்து இன்சுலினை வந்து உற்பத்தி பண்ணாது, அதனால அவங்க வெளில இருந்து இன்சுலின் எடுத்துக்கிறாங்க. பசி அதிகமாக பசிக்கிறது, யூரின் அதிகமாக போகிறது, அதிகமாக தாகம் எடுக்கிறது, இதுதான் முக்கியமான மூணு சிம்டம்ஸ்.
ஓகே,
ஒரு சிம்டம்ஸ் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்குது அப்படிங்கிற போது சுகர் டெஸ்ட் எடுத்து பார்க்கறது ரொம்ப நல்லது. சுகர் சாப்பிட்றதுனால சர்க்கரை நோய் வருதுன்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது.
எஸ், ஓகே,
ப்ராப்பரான ரத்தம் ஒன்றும் இருக்காது. நீங்க சுகர் இருக்கு, சுகர்னால வந்த புண்ணு இருக்கிறவங்க காலை பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பு கலர்ல இருக்கும் காலு.
ஆ ஆ ஓகே,
இண்டிவிஜுவல் கேர் கொடுக்க தான் செய்வோம். அது எவ்வளோ ரஷ்ஷாக இருந்தாலும் சரி, நம்ம இண்டிவிஜுவல் கேர் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் கொடுக்க தான் செய்வோம். உணவை தான் ஃபர்ஸ்ட் கரெக்ட் பண்ணுவோம். நம்மளோட ப்ராப்பரான ஒரு டயட் சார்ட்டே இருக்கு. எது எடுக்கணும், எது எடுக்கக்கூடாது, எந்த லெவல்ல இருக்கணும், இது முதற்கொண்டு நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க மேம், ஓகே.
நம்ம சுகருக்கு மட்டும் இல்லை, பிசிஓடி, பைல்ஸு, ஒபிசிட்டி எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒபிசிட்டின்னு வர்றாங்க, எனக்கு வந்து ரொம்ப எடை போட்டுருச்சு, வெயிட் லாஸ் பண்ணுறாங்க வரவுமே நாங்கள் வெயிட் லாஸுக்கு இந்த மெடிசன் தான் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துட மாட்டோம். ஃபர்ஸ்ட் அது எதனாலங்கிறத பார்ப்போம்.
பார்ப்போம்.
இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக உணவு கட்டுப்பாடு மருந்து உங்களுக்கு கொடுக்கறதுனால ஒரு முப்பது நாளுக்குள்ளேயே நம்ம சொல்கிற எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சா, இந்த இந்த சாப்பாடை மட்டும் எடுத்துக்கிறதுனாலையும், இந்த அளவில் எடுத்துக்கிறதுனாலையும், மெடிசன் இந்த அளவில் எடுத்துக்கிறதுனாலையும் உங்களுக்கு ஒரு முப்பது நாளுக்குள்ளேயே ஒரு மூணுலேருந்து நாலு கிலோ நீங்கள் குறையிறதை நீங்கள் பார்க்கலாம்.
ஒரு இருபது நாளில் எங்களுக்கு குறைஞ்சி போச்சு. இங்கே பார்க்குற டாக்டர் வந்து ரொம்ப சொந்தமாக மகளை பார்க்குற மாதிரி நல்ல முறையாக நின்று நிதானிச்சு அவசரம் இல்லாமல் பார்த்து இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ளேயே மாத்திரை இல்லாமலேயே சாப்பாடு மற்ற வேறு கொஞ்சமாக மருந்து கொடுக்குறாங்க. பார்க்குற முறை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது.
எனக்கு சுகரும் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே இருக்குது. இங்கே காலில் ஒரு புண்ணாகி ஆறு மாதமாச்சுங்க. ஆறு மாதமாகவே ஆறவே இல்லை. ஆனால் இங்கே வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்த வந்த பிறகு அவங்க மெடிசன், உணவு கட்டுப்பாடு, சுகருக்கு உண்டான இதுகள்லாம் பூரா சொன்னதை அது ஃபாலோ பண்ணதுலேருந்து புண்ணு இப்போ நல்லாவே ஆறி வருது. இப்போ பதினஞ்சு நாளில் என் உடம்பே நல்லா மாற்றம் தெரியுது.
முருங்கைப்பூ வச்சு, முருங்கைக்கீரை வச்சு சூப்பாக குடிங்க. வ இது வர காஃபி, வர டீ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இஞ்சி டீ இது மாதிரி எடுத்துக்கலாம். பால் பொருட்களை சளி இருக்கும் போது மேக்ஸிமம் எடுக்க வேண்டாம், சரியா? இது இப்போ நான் நார்மலாக இருக்கிறது தான். நீங்கள் இதெல்லாம் நினச்சி ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களே நமக்கு ஆஸ்துமா இருக்குது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம், சரியா? இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லாம், அதனால அதை நம்ம வந்து மேனேஜ் பண்ணிடலாம். நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேண்டாம், தைரியமாகவே இருங்க, சரியா? நான் சொல்கிறத மட்டும் கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. நான் சொன்ன உணவுப் பொருட்களையும் கட்டுப்படுத்திக்கோங்க. எது சாப்பிடணும்னு சொல்கிறேனோ அதை நல்லா சாப்பிடுங்க. மாத்திரையும் கன்டினியூவாக எடுங்க, ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ண வேண்டாம். உங்களுக்கு மாற்றம் தெரியும் கண்டிப்பாக.
வணக்கம் மக்களே. இப்ப பத்துல ஏழு பேருக்கு சுகர்ங்கிற பிரச்சனை ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா முன்னூறு, நானூறு, ஐநூறு அது மாதிரி அளவுகள் இருந்தாலும் இவங்க கொடுக்கிற ஆயுர்வேத மருந்துனால வெறும் இருபத்தஞ்சு நாள்லயே அது சரி பண்ணிடலாம், அதை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாங்கிறாங்க. இந்த சுகர்னால பார்த்தோம் அப்படின்னா பக்க விளைவுகள் இருக்கு பாத்தீங்களா. அது பார்த்தா குறிப்பா சொல்லணும் அந்த கண் எரிச்சல், பாத எரிச்சல், இன்னொன்னு சொன்னா அந்த இரவு நேரங்கள்ல அதிகமா யூரின் போறது. முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா சின்னதா ஒரு புண்ணாகும், அந்த புண்ணு அப்படியே பெருசாகி பெருசாகி கடைசியில பார்த்தா கால் எடுக்கிற மாதிரியே போயிருதுங்க. அதை எல்லாமே இவங்க கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம், சரி பண்ணிடலாங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னும் சொல்லணும்னா பெண்களுக்கு ஏற்படுற முக்கியமான பிரச்சனைகளான பிசிஓடி ஆகட்டும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆகட்டும், ஆயுர்வேத மருந்து மூலியமா இவங்க அதை சரி பண்ணிடலாம்னு சொல்றாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா உடல் பருமன் அதையுமே இவங்க வந்து இவங்க கொடுக்குற மருந்துனால அதை சரி பண்ணிடலாங்கிறாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பைல்ஸ் ஆகட்டும், வெரிகோஸ் வெயின் ஆகட்டும், இது மாதிரி எல்லாத்துக்குமே அங்கி அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர்னால ஆயுர்வேதிக் மருந்தோட இதை இவங்க சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. அதுக்காக இவங்களை பார்க்கத்தான் நாம திருப்பூர் தாராபுரம் குண்டடம் சந்தைக்கு ஆப்போசிட்ல இருக்க ஜீவன் ஆயுர்வேதிக் கிளினிக் தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் எல்லாத்தையும் டீட்டெயிலா கேட்க போறோம். எனக்கு இங்க வந்து பார்த்தா பிளசண்டா இருக்க இடம். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பேக்ரவுண்ட்ல பார்த்துருப்பீங்க. ஸோ இடமே அந்த அளவுக்கு பிளசண்டா இருக்கு. ஸோ என்னென்ன எப்படி பண்றாங்கிறத டீட்டெயிலா கேட்டுக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மேம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கீங்க.
மேம் உங்க கிளினிக் பத்தி வெளியே விசாரிக்கும் போது வெறும் முப்பது சதவீதம் தான் மருந்து தரீங்க, மித்த எழுபது சதவீதம் உணவு மூலியமாவே சரி பண்ணிடுறான்னு வெளியே சொல்றாங்க. ஸோ இன்னும் குறிப்பிட்டு கேட்கும்போது பார்த்தோம் அப்படின்னா நீங்க அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில உணவு, அவங்க அதாவது அவங்க உடல் எப்படி இருக்கு, அவங்களுக்கு அந்த நோய் என்ன இருக்கு, அதுக்கு எந்த உணவு எடுத்துட்டா சரியாகும் தனிப்பட்ட முறையிலே கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஓகே மேம், ஃபைனலா இன்னொன்னு உங்கள்கிட்ட கேட்டுறேன். இப்போ ஒரு ஹால்னா இருபது பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல குறைஞ்சது ஒரு பதிமூணுல இருந்து பதினஞ்சு பேருக்கு இந்த சர்க்கரைங்கிற பிரச்சனை இருக்கு. பொதுவாகவே இந்த சர்க்கரைனா என்ன அப்படின்னு கொஞ்சம் தெளிவா சொல்லிடுங்க மேம்.
வணக்கம், நான் டாக்டர் பாக்கியலட்சுமி, ஜீவன் ஆயுர்வேதிக் கிளினிக்லேருந்து. ஃபர்ஸ்ட் சர்க்கரைனா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். சர்க்கரைங்கிறது நம்ம ஒரு சயின்ஸ் டேர்மில் மெடிக்கல் டேர்மில் சொல்லும் போது ரெண்டு டைப்ஸ் இருக்குது. டைப் ஒன், டைப் டூன்னு சொல்கிறோம். டைப் ஒன்னுங்கிறது பேங்க்ரியாஸ் வந்து இன்சுலினை வந்து உற்பத்தி பண்ணாது, அதனால அவங்க வெளில இருந்து இன்சுலின் எடுத்துக்கிறாங்க. டைப் டூங்கிறது பேங்க்ரியாஸ் வந்து இன்சுலினை உற்பத்தி பண்ணாலும் நம்ம ரத்தத்தில் இருக்கிற செல்கள் அதை ப்ராப்பராக அப்சர்வ் பண்ணிக்கிறது இல்லை, அதாவது சொல் பேச்சு கேட்காம அதை எடுத்துக்காம இருக்கு. இதுதான் டைப் டூன்னு சொல்கிறோம்.
ஓகே மேம், இப்போ இப்போ சர்க்கரைனா இப்படின்னு சொல்லியிருக்கீங்க மேம். இதோட சிம்டம்ஸ்ங்கிறது எப்படிங்க மேம் ஆரம்பிக்கும்? இப்போ எப்படின்னா சிலருக்கு வந்து ஒரு லெவல் வந்ததுக்கு அப்புறம் தான் டெஸ்ட் பண்ண பார்க்கும்போது தெரியும். பட் அந்த அது வராமலே சில சிம்டம்ஸ் இருக்குல்ல, எந்த ஒரு இதாக இருந்தாலுமே சடனாக வந்துடாது, சின்ன சின்ன விஷயங்களால தான் வரும். அது எப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க மேம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சர்க்கரைங்கிறது ஒரு வியாதி இல்லை.
Ah
நிறைய பேருக்கு அந்த இது சொல்லுவோம், இது வியாதி இது வியாதி இல்லைங்கிற ஒரு மிகப்பெரிய ஆர்குமெண்ட்டே இருக்கு. என்னைய பொறுத்த சர்க்கரைங்கிறது வியாதி இல்லை, ரத்தத்துல சர்க்கரையோட அளவு கூடி இருக்கிற ஒரு நிலைன்னு தான் சொல்லணும்.
ஓகே
அதோட நம்ம சிம்டம்ஸ் என்னன்னு பார்க்கும்போது நம்ம முக்கியமாக மூணு பி சொல்லுவோம். பிங்கிறது பாலிஃபேஜியா, பாலிடிப்சியா, பாலியூரியா. அதாவது பசி அதிகமாக பசிக்கிறது, யூரின் அதிகமாக போகிறது, அதிகமாக தாகம் எடுக்கிறது. இதுதான் முக்கியமான மூணு சிம்டம்ஸ்.
ஓகே
இதை தவிர என்ன சொல்லலாம்னா சுகர் லெவல் கூடும் போது அவங்களுக்கு வந்து கண் பார்வையில குறைபாடு ஏற்படலாம், அதாவது மங்கிக்கிட்டே போற மாதிரி அவங்களுக்கு இருக்கும்.
ஓகே ம்
அடுத்து எக்ஸ்ட்ரிமிட்டிஸ், அதாவது விரல்கள்ல விரல்கள்ல பாதங்கள்ல இந்த இடத்துல எல்லாம் நம்னஸ், நம்னஸ்ன்னு சொல்றது ஒரு மாதிரி மரத்து போகிற மாதிரி சிம்டம்ஸ் அவங்களுக்கு வரும்.
Okay ma'am.
அப்புறம் நைட்டு ஃபுல்லாக நல்லா தூங்கிட்டு காலில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது உடல் சோர்வாகவே இருக்கும்.
ஓகே ஓகே
இன்னொன்று பார்க்குறது மெயினாக பார்க்குறது பாத எரிச்சல் சொல்லுவாங்க. இந்த பாத எரிச்சல் எதனால வருதுன்னா பிளட் சப்ளை அங்கே வந்து நரம்புகள்லையும் நம்ம ரத்த குழாய்களும் பிளட் சப்ளை வந்து அங்கே ப்ராப்பராக போகாததுனால அங்கே வந்து பாத எரிச்சல் அதிகமாக வருது.
ம்
இதெல்லாம் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல இல்லை, போக போக தான் நமக்கு வரும்.
ஓகே ஓகே
முக்கியமாக வர்றது நம்ம ஃபர்ஸ்ட் மூணு சொன்னேன்ல, அதுதான் நம்மளுக்கு முக்கியமாக வர்றது.
ஓகே நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னது பார்த்தீங்கன்னா அதிகமாக பசிக்கிறது, அதிகமாக தாகம் எடுக்கிறது, யூரின் போகிறது, இந்த மூணும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இது பண்ணிடலாம்.
அதிகமாக யூரின் போகிறது.
ஓகே மேம், இது நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொல்றது. சர்க்கரை இருக்கிறவங்க திடீர்னு பார்த்தா வெயிட் லாஸ் ஆகுங்கிறாங்க. சில பேர் வந்து டக்குன்னு உடம்பு ஏறிச்சுங்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா மயக்கம் வருது அது மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் ஏன் மேம்?
இது வந்து சுகருங்கிறது ஒரு நாள்பட்ட ஒரு நிலை தான்.
ஓகே.
சிலருக்கு வந்து உடனே அறிகுறிகள் காமிக்காது. டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நல்லா இருப்பாங்க, முந்நூறு நானூறுலாம் சுகர் லெவல் இருக்கும், நல்லா இருப்பாங்க, எந்த மெடிசனும் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது அவங்களுக்கு சுகர் இருக்குங்கிறது.
ஆ ஆ
இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் வரும்போது தான் தெரியும். அதாவது நம்ம டைப் ஒன்னுன்னு சொன்னோம்ல, அந்த இதுல என்ன ஆகும்னா சிலருக்கு வந்து நல்லாவே உடம்பு குறைஞ்சிரும். ஏன்னா இன்சுலின் வந்து உற்பத்தி ஆகுறது இல்லை, வெளில இருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க, குறைஞ்சிரும்.
ஓகே மேம். ஆ
டைப் டூல வந்து உடம்பு வந்து அதிகமாகும்.
ஓகே.
அதாவது ரெண்டுமே இருக்கும், உடம்பு குறையிறவங்களும் இருக்காங்க, உடம்பு அதிகரிக்கிறவங்களும் இருக்காங்க.
ஏற ஓகே.
அடுத்து இந்த மாதிரி பாத எரிச்சல், சிலருக்கு தலை சுத்தல் கூட ஏற்படும் சில சமயம்.
ஆ
இது மாதிரி அப்பதான் அவங்க போய் ஏதாச்சும் ஒரு விஷயம், என்னப்பா நீ திடீர்னு வந்து நல்லா ஒல்லியா இருந்தா திடீர்னு கூட உடம்பு போட்டையே, இப்போ எதுக்கு ஒரு சுகர் டெஸ்ட் எடுத்து பாருன்னு சில பேச்சுவாக்குலேயே நம்ம சொல்றதுதான்.
ஆமாம்.
அப்பதான் அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு சுகர் இருக்குங்கிறது.
ஓகே, இதுதான்
அப்போ எல்லாருமே ஒரு சிம்டம்ஸ் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்குது அப்படிங்கிற போது சுகர் டெஸ்ட் எடுத்து பாக்குறது ரொம்ப நல்லது.
மேம். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இந்த இந்த சர்க்கரைக்கும் நாம சாப்பிட்ற சர்க்கரைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா?
ஆமாங்க, அதாவது சுகர் சாப்பிட்றதுனால சர்க்கரை நோய் வருதுன்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது.
எஸ், அது அதுதான்.
சர்க்கரை நோய் இருக்கிறவங்க சுகர் எடுத்துக்கிறதுனால சர்க்கரை அளவு கூட தான் செய்யும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஒயிட் சுகர் எடுத்துக்கிட்டதுனால தான் கூடுது, இது பிரவுன் சுகர் எடுத்துக்கிட்டா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டா கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ
அப்படிலாம் கிடையாதுங்க. முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் அதாவது அங்க ஆயுர்வேதா படி எங்க ஆச்சாரியாஸ் வந்து முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம்
ஆஹ் இது நம்ம க குடான்னு சொல்லுவாங்க, கருப்பட்டி, சர்க்கரை, அதாவது சர்க்கரை சம்மந்தப்பட்டது அது ஃபுல்லா அதை எடுத்துக்கிறது, ப்ராப்பரா உடற்பயிற்சி இல்லாதது, அப்புறமேட்டி ரொம்ப இந்த லக்ஸூரி அதாவது செடன்டரி லைஃப் ஸ்டைல்ல இருக்கிறது, இது எல்லாத்தினாலையுமே சர்க்கரை நம்ம வரதான் செய்யும்.
ஓகே. ஆ வரும்.
முக்கியமா ஆயுர்வேதா முறையில நாங்க சொல்ற மூணு விஷயம் ஆகார விகாரான்னு சொல்லுவோம்.
ஓகேங்க மேம்.
ரெண்டு விஷயம் ஆகார விகாரன்னு சொல்லுவோம். ஆகாரங்கிறது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, விகாரங்கிறது நம்மளுடைய டெய்லி லைஃப் ஸ்டைல்.
ஓகே,
இதனால நம்மளுக்கு வந்து சர்க்கரை வரலாம். இதனாலனா ப்ராப்பரா நம்ம எதுவும் பண்ணாதனால நம்மளுக்கு வந்து சர்க்கரை நோய் வரும்.
சர்க்கரை வரலாம். ஓகே மேம். மேம் இதை எப்படி அவாய்ட் பண்ணுறது, எப்படி தடுக்கிறது பற்றி டீட்டெயிலாக பேசலாங்களா மேம்?
பேசலாங்க.
ஓகே மேம், நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க இந்த சுகர் இருக்கும்போது வந்து பாத எரிச்சல் ஆகட்டும், உடல் சோர்வாகட்டும், அந்த யூரின் பிரச்சனை, இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சில பேருக்கு இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டெல்லாம் நல்லா தூங்குறாங்க, பட் அதே மாதிரி எந்திரிக்கும் போது வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, வேலைக்கு போகலாமா வேண்டாமா ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொன்று முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த யூரின் பிரச்சனை. ஸோ இந்த குளிர்காலத்துலலாம் அவங்களால வந்து சமாளிக்கவே முடியல. இன்னொன்று இதுக்கு தீர்வே இல்லையாங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க மேம். ஸோ இதுக்கெல்லாம் எப்படி மேம்?
இதுக்கு மெயினாக சொல்றது நம்மளுடைய சுகர் லெவல் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சுனாலே சிம்டம்ஸ் நம்மளுக்கு படிப்படியாக குறையதான் ஆரம்பிக்கும்.
Okay ma'am.
Symptoms வந்து அறவே போயிடும் அப்படின்னு சொல்ல முடியாது, படிப்படியாக தான் குறையும்.
ஓகே,
மெயினாக இதுக்கு வந்து சுகர் லெவலை வந்து நம்ம வந்து சமநிலைப்படுத்தணும், கண்ட்ரோலில் வச்சிருக்கணும், இதுதான் மெயின்.
சரிங்க மேம். ஓகே, இதுதான். ஆ
மெயின் அப்புறம் உடல் சோர்வு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்றவங்க இதுதான் ப்ராப்பரான எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பா இருக்கணும். ரத்த ஓட்டங்கள் ப்ராப்பரா இருக்கணும்.
Okay okay
இதுதான் மெயினான விஷயம். பாத எரிச்சலுக்கு, உடல் சோர்வுக்கு, இதுக்கெல்லாம் ரத்த ஓட்டம் ப்ராப்பரா இருக்கணும். அப்ப Walking போறது, நமக்கு தெரிஞ்ச யோகா பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சுக்கணும்.
okay ma'am. ஓகே, இதுலேயும் கொஞ்சம் ஈடுபாடு செலுத்தணும்.
ஆமா.
Okay ma'am. அப்புறம் இன்னொரு இதில் முக்கியமான விஷயம் பார்த்துட்டு வச்சுக்கல, சின்னதாக காலில் ஒரு காயம் ஆகும் மேம், சின்ன புண்ணாக ஏற்படும்.
ம் ஆமா.
அது அப்படியே பெருசாகி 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 என்ன ஆகும்னா கடைசி கட்டத்தில் அந்த காலவே எடுக்கிற சூழ்நிலையெல்லாம் வந்திருக்கு. ஏன்னா இதில் வந்து ஒரு சின்ன விஷயம் தான், பட் அது அவ்வளோ பெருசாகுது. இதெல்லாம் அந்த புண்ணுக்கு முதல்ல என்ன மேம் தீர்வு? ஏன்னா சின்னதாக இருக்கும்போது அந்த புண்ணு ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கு என்ன மேம்?
அதாவது புண்ணு, அந்த சின்னதா இருக்கிற புண்ணு பெருசாகுதுன்னு சொல்றீங்கல்ல, இதுலயும் மெயின் விஷயம் வந்து ரத்த ஓட்டம் தான்.
Yes ma'am. Okay.
ப்ராப்பரான ரத்த ஓட்டம் இருக்காது. நீங்க சுகர் இருக்கு, சுகர்னால வந்த புண்ணு இருக்கிறவங்க காலை பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பு கலர்ல இருக்கும் காலே, அந்த இடமே கருப்பு கலர்ல இருக்கும்.
Ah ah
சிலருக்கு வந்து கட்டை மாதிரி ஆயிரும், அந்த இடத்துல நீர் கோர்த்து நல்ல கட்டை மாதிரி ஆயிரும் அந்த இடம். அதுக்கு நம்ம மெயினான விஷயம் ரத்த ஓட்டத்தை ப்ராப்பரா இன்க்ரீஸ் பண்றது தான்.
okay
medicine சாப்பிட்றதுனால ரத்த ஓட்டம் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ப்ராப்பரான அசைவுகள், வாக்கிங் இருக்கணும் அந்த இடத்துக்கு.
okay
அப்புறம் நாங்கள் சொல்ற தெரப்பிஸை வந்து பண்ணும் போதே அவங்களுக்கு வந்து தெரப்பிஸ் சொல்லுவோம், அதை எப்படி வாஷ் பண்றது எல்லாமே நம்ம ப்ராப்பராக சொல்லும் போது அந்த இடத்துல ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். ஒரு இடத்துல ரத்த ஓட்டம் வந்து தடைப்படுதுனாலே அந்த இடத்துல ப்ராப்ளம் வந்து அதிகரிக்க தான்.
okay
அப்போ நம்ம ரத்த ஓட்டத்தை சீராக்கும் போது அந்த ப்ராப்ளம் படிப்படியாக கம்மியாகிட்டே வருது. இப்போ நம்ம கிளினிக் வந்து இப்போ ரெண்டு மாசம் மூணு மாசம் அஞ்சு மாசம் வரைய புண்ணு இருக்கிறவங்களே வந்திருக்காங்க.
okay ma'am.
நம்ம சொல்லி நம்ம இந்த மாதிரி அதை வாஷ் பண்ணுங்க, ஒரு நாளைக்கு இத்தனை வாட்டி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும்னு நிறைய ப்ரிகாஷன்ஸ் நம்ம சொல்லி தருவோம். அதை அவங்க ஃபாலோ பண்ணி இப்போ படிப்படியாக அதோட இதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வருது.
Okay ma'am.
நம்ம கிட்ட இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் நிறைய தான் வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. புண்ணுனால நிறையவே நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க.
Okay ma'am. Ma'am இன்னொன்று நான் முக்கியமாக ஒன்று கேட்டுறேன் மேம். இப்போ சில பேர் சொல்கிற ஒரு கஷ்டமான விஷயம்னா, ஒரு கிளினிக் ரொம்ப தூரம் இருக்கும், அது இது மாதிரி ஆயுர்வேதிக் சித்தாலாம் இருக்குல்ல, ரொம்ப தூரம் போவாங்க. பட் அவங்க சரியான டைம் கொடுத்து முழுசாக அவங்கள கேட்க மாட்டாங்க. ஓகே இதுதான் இதுதான்ட்டு அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்லேயே இது பண்ணிடுறாங்க. பட் உங்கள்கிட்ட நான் நீங்கள் இவ்வளோ நேரம் என்கிட்ட இதாக பேசுகிறீங்க, டீட்டெயிலாக பேசும்போது, ஸோ நீங்கள் எப்படி பேஷன்ஸ் எப்படிங்க மேம் இது பண்ணுறீங்க, அவங்களுக்கு எப்படி டைம் கொடுக்குறீங்க?
நம்ம கிளினிக் வரும்போது ஒரு பேஷண்ட்டுக்கு கண்டிப்பாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் பேசணும்.
Okay ma'am.
அவங்கள்ட்ட இருந்து சிலர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா மறப்பாங்க சில விஷயங்களை. எனக்கு இத்தனை வருஷம் எத்தனை வருஷம் இருக்குதுன்னு கேட்டா ரெண்டு வருஷம் மூணு வருஷமா இருக்குன்னு அந்த ஒரு பதில் சொல்லுவாங்க.
Ah
அப்போ நம்ம வந்து ப்ராப்பரா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன சிம்டம்ஸ் இருந்துச்சு, பழைய ரிப்போர்ட் எதுவும் வச்சிருக்கீங்களா, என்ன மெடிசன் இதுக்கு முன்னாடி எடுத்தீங்க, இப்போ என்ன எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாமே கேட்போம்.
okay ma'am.
மெயினா நம்ம விஷயம் வந்து உணவை தான் நம்ம ரொம்ப கட்டுப்படுத்துறோம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், நீங்கள் முன்கூடி எழுபது சதவீதம் உணவு மூலியமா.
உணவு கட்டுப்பாடு தான் சொல்லி, உணவு என்ன எடுத்துக்கிறீங்க, மூணு வேளைக்கு எந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறீங்க, எல்லாத்தையுமே ப்ராப்பரா நம்ம உட்காந்து கேட்போம்.
ஆமாம். ஆ சரிங்க. ஓகே
இண்டிவிஜுவல் கேர் கொடுக்க தான் செய்வோம். அது எவ்வளோ ரஷ்ஷாக இருந்தாலும் சரி, நம்ம இண்டிவிஜுவல் கேர் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் கொடுக்க தான் செய்வோம்.
Okay ma'am. Ma'am இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் முந்நூறு இருக்கவங்களே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு முறை இன்சுலின் எடுத்துக்கிறாங்க, மூணு முறை வந்து டேப்லெட் போட்டுமே அவங்களுக்கு வந்து அது கட்டுக்குள்ளே வரமாட்டேங்குது. ஸோ இது மாதிரி அந்த இதை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த இஷ்யூஸ் எல்லாம். ஸோ அதுக்கு எப்படி மேம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்?
அதாவது நம்ம கிளினிக் இதுவரையே வர்றவங்க வந்துகிட்டு இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நம்ம சொல்றது கண்டிப்பா நம்ம கிளினிக்கு வரும்போது ஹெச்பிஏஒன்சி அப்படிங்கிற சுகரோட மூணு மாசத்தோட ஆவரேஜ் லெவல் டெஸ்ட்டை கண்டிப்பா எடுத்துட்டு வர சொல்லுவோம். நம்மளை கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு தான் வர்றாங்க.
Okay ma'am.
இதுவும் எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். அவங்களால முடிஞ்சால் அவங்க எப்பயும் நார்மலாக எடுக்கிற சுகர் டெஸ்ட்டையும் நம்ம எடுத்துகிட்டு வர சொல்லுவோம்.
Okay ma'am.
இதை எடுத்துகிட்டு வரும்போது நம்ம வந்து எந்த லெவலில் சுகர் லெவல் பர்சன்டேஜ் எந்த லெவலில் இருக்குங்கிறத கம்பல்சரி பார்த்துட்டு சிம்டம்ஸ் எந்த மாதிரி இருக்குது, என்ன மாதிரி உணவு எடுத்துக்கிறாங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பிளான் பண்ணுறோம்.
ஓகே ஓகே
நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி ரெண்டு முறை இன்சுலின் எடுத்து மூணு முறை மெடிசன் சாப்பிட்டு கம்மியாகாமல் இருக்குன்னா மெயின் அவங்கள்ட்ட இருக்கிற ட்ராபேக் ஃபுட்டு தான். நான் சொல்கிறது ஃபுட்டு ப்ராப்பராக எடுத்துருக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே
அதை நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு ப்ராப்பர் அனலைஸ் இருக்கும். ஒவ்வொரு சிம்டம்ஸையும் கரெக்டாக கேட்டு ப்ராப்பர் அனலைஸோடு தான் நம்ம இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம்.
okay ma'am. நம்ம கிளினிக்களோட இதே பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் மருந்து, செவன்ட்டி பர்சன்டேஜ் உணவு தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த இதில் வந்து நம்ம எது மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் மேம்?
நம்ம மெயினாக ஆயுர்வேதால ஃபோக்கஸ் பண்ணுறது, நாங்கள் படிச்சுட்டு வந்தது என்னதுன்னா, நம்ம ஒரு மெடிசின் கொடுக்குறோம், அது சுகருக்கு கொடுக்கும் போது ஃபஸ்ட்டு ஆகார விகார ஔஷதின்னு சொல்லுவோம். அதாவது உணவு, நம்மளுடைய டெய்லி பழக்க வழக்கங்கள், மூணாவதாக தான் மெடிசனை கொண்டு போகிறோம். ஃபஸ்ட்டு உணவை தான் நம்ம வந்து எழுபது பர்சன்டேஜ் நீங்கள் சொல்கிற மாதிரி உணவை தான் ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணுவோம். அதை கரெக்ட் பண்ணும் போதே என்னன்னு சொல்லுவோம், எது எடுக்க வேணும், நம்மளோட ப்ராப்பரான ஒரு டயட் சார்ட்டே இருக்குது. எது எடுக்கணும், எது எடுக்கக்கூடாது, எந்த லெவலில் இருக்கணும், இது முதற்கொண்டு நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க ma'am. ஓகே
சிலர் வந்து சுகர் இருக்குது டயட் சார்ட்டுன்னு சொல்லாமல் எல்லாரும் பத்தியம் ஆயுர்வேதா இந்த மாதிரி நினச்சிட்டாலே பத்தியம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிடுவாங்க.
okay
பத்தியம்லாம் இல்லை, நம்ம கொடுத்துருவோம். எல்லா பொருட்களையும் நீங்கள் சாப்பிடலாம், எந்த லெவலில் எடுக்கணும், நான்வெஜ்ஜும் கூட எடுக்கலாம். சில நான்வெஜ்ஜே நிப்பாட்டிடுறாங்க சுகர்ல, எனக்கு சாப்பிட்றதுல சுகர் வந்ததுலேருந்து சாப்பிட்றதுல நான்வெஜ் சாப்பிட்டா சுகர் ஏறிடும்னு சொல்லி அப்படிலாம் கிடையாது.
okay
அளவுகள் இருக்குது, ஒரு சீரான அளவில் அதை நம்ம எடுக்க சொல்லுவோம்.
okay ma'am.
அப்புறம் விகாரான்னு சொல்கிறோம். விகாரங்கிறது லைஃப் ஸ்டைல், அதே தான் எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறது, நம்ம இந்த மாதிரியான யோகா பண்ணுங்கன்னு சொல்லுவோம், நடங்கன்னு சொல்லுவோம். இதுதான் இதுதான் இந்த மாதிரியான இதை தான் நாங்கள் பத்தியம்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இருங்க அப்படிங்கிறத சொல்கிறோம்.
Okay
இந்த ஃபுட்டை எடுக்க வேண்டாம் நாங்கள் சொல்கிறோம், எல்லாம் அளவோடு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறோம்.
so okay
மூணாவது ஔஷதி, அதாவது மெடிசின்.
okay
நம்ம கிட்ட வந்து மெடிசின் எல்லா ஃபார்ம்லையும் பவுடர் ஃபார்மில் வச்சுருக்கோம், கஷாயம் ஃபார்மில் இருக்குது, டேப்லெட் ஃபார்மில் இருக்குது. அவங்களோட சிம்டம்ஸ் பார்த்துட்டு எந்த லெவலில் சுகர் ரேஞ்ச் இருக்கிறதையும் பார்த்துட்டு நம்ம எந்த காம்பினேஷனில் மெடிசின் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கோம். இன்னொன்று முக்கியமாக புண்கள், புண்களுக்கு இங்கே நிறையவே வந்துருக்கு.
okay ma'am.
அவங்களுக்கு எந்த மாதிரி அந்த இடத்த வந்து சுத்தமாக வச்சுக்கிறது, எப்படி அந்த இடத்த வாஷ் பண்ணுறது, என்ன மாதிரி க்ரீம் அதில் அப்ளை பண்ணுறது, எப்படி பேண்டேஜ் பண்ணுறது, எல்லாமே நம்ம ப்ராப்பராக இங்கே சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே okay okay ma'am. இவ்வளோ நேரம் வந்து சுகருக்கு என்ன, அது எப்படி வருது, அது எப்படி அவாய்ட் பண்ணணும், நாம எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்னு சொன்னீங்க. வெளியே வரும்போது நிறையா இது பார்த்தேன், நிறையா இதுக்கு பார்க்குற மாதிரி. ஸோ அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க மேம்.
நம்ம சுகருக்கு மட்டும் இல்லை, பிசிஓடி, பைல்ஸு, ஒபிசிட்டி எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை தவிர்த்து முடி உதிர்தல், அல்சர் இருக்குது, அசிடிட்டி இருக்குது, முடக்குவாதம் இருக்குது, எல்லா விதமான கை கால் வலி, கழுத்து வலி, இப்போ இடுப்பு எலும்பு தேய்மானம்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மெயினாக வந்து பிசிஓடி, ஒபிசிட்டி, பைல்ஸ் இதுக்கெல்லாமும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே மேம். மேம் இந்த பிசிஓடின்னு சொன்னாங்கன்னு நான் கேட்குறேன் மேம். மேம் இப்போ இருக்க யங் ஜென்ரேஷன் கேர்ள்ஸ்க்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா
பெண்களுக்கு அது ஒரு இஷ்யூவாகவே இருக்குது. அதனால ஸோ அதெல்லாம் எப்படி மேம் அவாய்ட் பண்ணுறது, அதுக்கு நம்ம என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் மேம்?
பிசிஓடி வந்து இப்போ நிறைய பெண்கள் வந்து நம்ம கிளினிக்கு வர்றவங்களே பிசிஓடி இருக்குன்னு தான் வர்றாங்க. என்ன அவங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்குன்னா ஹெவி ப்ளீடிங் இருக்கும், இல்லைன்னா ப்ளீடிங்கே இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் தொண்ணூறு நாள் கழிச்சு வர்றது, அறுபது நாள் கழிச்சு வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அதிகமாக ஃபேஸில் வந்து ஹேர்லாம் க்ரோத் ஆகுது அப்படின்னு நிறைய சிம்டம்ஸோட தான் வர்றாங்க. நம்ம இங்கே வரும்போது அவங்களுக்கும் அதே தான் உணவு பழக்கம். ஏன்னா பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு வெயிட் கெயின் ஆயிடும். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து உணவு பழக்கங்களை மாற்றுவோம். அடுத்து ஹார்மோனை சமநிலைப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உணவு பழக்கம், அடுத்துதான் மெடிசன். ரெண்டையுமே நம்ம கம்பைன் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கு. ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ன்னு சொல்கிறீங்களா, அதாவது நம்ம உடம்புல வந்து ஆண்ட்ரோஜன்கிற ஹார்மோனோட லெவல் வந்து அதிகமாயிரும். நம்ம அந்த ஈஸ்ட்ரோஜன் படிச்சிருப்போம், நம்ம எல்லாத்துக்குமே அந்த நம்மளுடைய ஹார்மோன் தெரியும் பெண்களுக்கு எல்லாத்துக்கும், அதோட லெவல்லாம் இம்ப்ராப்பர் ஆயிரும். இதை தான் நம்ம ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ன்னு சொல்கிறோம். இதனால தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வருது. ஃபர்ஸ்ட் அதை கரெக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஃபுட்டு, ஃபுட்னாலே இது எல்லாத்தையுமே மேக்ஸிமம் நம்மளால கரெக்ட் பண்ண முடியும். அடுத்துதான் மெடிசன், ஹார்மோன் லெவலை கரெக்ட் பண்ணுறதுக்கு. அடுத்து நம்மளுடைய வெயிட்ல வெயிட் இவ்வளோ கெயின் பண்ணியிருக்கோமே அதை எப்படி குறைக்கணும், இது எல்லாத்தையுமே நம்ம ப்ராப்பராக பக்காவாக உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருவோம். அப்புறம் வந்து மேஜராக வர்றது இன்னொரு விஷயம் பைல்ஸுக்கு. மேம் எனக்கு வந்து உட்காரவே முடியலை, அந்தளவுக்கு எனக்கு வந்து பாத்ரூம் போகிற இடத்துல எரியுது. எல்லாருமே வந்து பாத்ரூம் போகிற இடத்துல எரியவுமே எனக்கு பைல்ஸ் வந்துருச்சோன்னு நினச்சி வந்துடுறீங்க. ஃபர்ஸ்ட் பைல்ஸில் வந்து என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்னா சேம் தான், பாத்ரூம் போனதுக்கப்புறம் எரியும், ப்ளீடிங் வரும். அப்புறம் சிலருக்கு வந்து பாத்ரூம் போகிற இடத்துல வந்து ஒரு முளை மாதிரி தொங்கும், அதனால தான் அதை மூலம்னு சொல்கிறோம். ஒரு மு முளை மாதிரி தொங்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு சிலருக்கு வந்து அதை வந்து கையை வச்சு எடுத்து விட்டா உள்ளெல்லாம் போயிடும். இதை வந்து நம்ம கிளினிக் வரும்போது ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸ் பார்ப்போம். மெயினாக பைல்ஸுக்கு வந்து என்ன எதனால இது வருதுன்னு கேட்டிங்கன்னா நார்ச்சத்துள்ள உணவுகளை எடுக்காததுனால வருது. அப்புறம் ரொம்ப நாளாக மலச்சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும், அவங்க ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து பாத்ரூம் போவாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்காங்க, இதனால் இதெல்லாம் ஒரு காரணம் தான். இதெல்லாம் ஏற்படுறதுனால அங்கே நம்ம ஆசனவாயை சுற்றி இருக்கிற ரத்த நாளங்களில் வந்து அழுத்தம் காரணமாக வீக்கம் ஏற்பட்டுருது. இதுதான் நம்ம வந்து பைல்ஸ்ன்னு சொல்கிறோம். இதனால தான் நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி பாத்ரூம் போகும்போது நம்மளுக்கு வந்து ரத்தங்கள் ரத்தம் வெளியில வருது, எரிச்சல் ஏற்படுது, ரொம்ப வந்து உட்காரவே முடியாத நிலைமைக்கெல்லாம் அவங்களுக்கு ஆகுதுன்னு சொல்றாங்க. இதுக்கும் நம்ம வந்து நார்ச்சத்துள்ள உணவுகள் அதிகம் எடுக்கிறதுக்குரிய டயட்டையும் கொடுத்துட்டு மெடிசனையும் கொடுத்து உங்களுக்கு இந்த மெடிசனையும் டயட்டையும் சேர்த்து எடுக்கும்போது படிப்படியாக உங்களுடைய அந்த சிம்டம்ஸ் வந்து குறையிறதை நீங்களே பார்க்க முடியும்.
மேம் இவ்வளோ நேரம் எங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கீங்க. பட் இன்னொன்று முக்கியமான விஷயம் இந்த உடல் பருமன்கிறதாங்க மேம். அது குழந்தைகளாகட்டும், இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு எட்டு வயசு தான் அந்த குழந்தை இருக்கும், பட் அதுக்கு வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்புறம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து எதனால சில விஷயங்கள் சொல்கிறாங்கன்னா தாத்தா கிட்ட இருந்திருக்கும், அப்பாட்ட இருந்திருக்கும் அப்படின்னு பரம்பரை பரம்பரையாக ஒன்று சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தா சில பேர் என்ன சொல்கிறாங்க, அது நீர் உடம்புடா அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி மேம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது, நாம எது மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் மேம்?
அதாவது பரம்பரை பரம்பரையாகவும் உடல்வாகு வந்து அப்படி இருக்கிறதும் இருக்கு. இது போக நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பிசிஓடினால உடம்பு ஏறலாம், பெண்களுக்கு ஆஃப்டர் டெலிவரினால இல்லை தைராய்டுனால கூட உடம்பு ஏறும். சிலர் அதிகமான ஜங்க் ஃபுட்ஸ் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு ப்ராப்பரான எக்ஸசைஸ் இல்லாமல் வாக்கிங் இல்லாமல் அதனால கூட உடம்பு ஏறி இருக்கும். நீங்கள் சொல்ற மாதிரி நீர் உடம்பு கூட நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ
இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இப்போ ஒபிசிட்டின்னு வர்றாங்க, எனக்கு வந்து ரொம்ப எடை போட்டுருச்சு, வெயிட் லாஸ் பண்ணுறாங்க வரவுமே நாங்கள் வெயிட் லாஸுக்கு இந்த மெடிசன் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட மாட்டோம். ஃபஸ்ட்டு அது எதனாலங்கிறத பார்ப்போம்.
பார்ப்போம். Okay ma'am.
நம்ம அதுக்குரிய டெஸ்ட்டு கூட சில சமயம் எடுக்க சொல்லுவோம். லிப்பிட் profile test கூட எடுக்க சொல்லுவோம்.
Okay
ஏன்னா கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்குன்னு கூட நம்ம பார்க்க சொல்லுவோம்.
okay ma'am.
அது பார்க்க சொல்லலாம். இப்போ பிசிஓடி இருக்குங்கிறத அந்த பொ பொண்ணுங்க வர்றாங்களா, அவங்க வெயிட் கெயின்னு வர்றாங்களா, பிசிஓடி இருக்கா, இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு மாதவிடாய் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இருக்கா, இதனால உங்களுக்கு வந்திருக்குமோங்கிறத அனலைஸ் பண்ணிடலாம். எல்லா விஷயத்துலையுமே ஃபர்ஸ்ட் அனலைஸ் நம்ம பண்ணுவோம். எதனால வந்திருக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டு தான் அதற்குரிய நம்ம மருந்தை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாத்துக்குமே காமனாக இந்த வெயிட் லாஸுக்கு இந்த பொடி மட்டும் சாப்பிட்டா போதுங்கிறதுலாம் நம்ம கிட்ட கிடையாது. ப்ராப்பராக எது எதுக்கு எந்த மாதிரியான உணவு கட்டுப்பாடு, எல்லாத்துக்குமே நம்மகிட்ட உணவு கட்டுப்பாடு இருக்குது. வெயிட் லாஸுக்குன்னு காமனாக ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு தான் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஏறி இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒன்று இருக்குது, பிசிஓடிக்கு ஒன்று இருக்குது, பிசிஓடி தைராய்டு இதுக்கெல்லாம் காமனாக தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக உணவு கட்டுப்பாடு மருந்து உங்களுக்கு கொடுக்கறதுனால ஒரு முப்பது நாளுக்குள்ளேயே நம்ம சொல்கிற எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சா, இந்த இந்த சாப்பாடை மட்டும் எடுத்துக்கிறதுனாலையும் இந்த அளவில் எடுத்துக்கிறதுனாலையும் மெடிசன் இந்த அளவில் எடுத்துக்கிறதுனாலையும் உங்களுக்கு ஒரு முப்பது நாளுக்குள்ளேயே ஒரு மூணுலேருந்து நாலு கிலோ நீங்கள் குறையிறத நீங்கள் பார்க்கலாம்.
இவ்வளோ நேரம் எங்களுக்கு சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. இன்னொன்று இதெல்லாம் முக்கியமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயம். மேம் இன்னொன்று நான் இந்த இடத்துக்கு வந்து நான் சொல்லணும் அப்படின்னா, ஸோ வந்ததும் ஈஸியாக வந்துட்டோம், பெரிய டிராஃபிக்கும் ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு நம்ம வரும்போதே வந்து ஒரு ஒரு மன நிறைவாக இருக்குது. ஸோ அவங்க ஒரு பிரச்சனைக்காக வருவாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், அதனால தான் வருவாங்க. பட் இந்த இடத்துக்கு உள்ளே வந்தோடனே அது பாதி போன மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த அளவுக்கு காத்தோட்டமோட ஃபுல் என்வாயன்மெண்ட்டே வேற லெவலில் இருக்கு மேம். ஸோ அதுக்கே உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும் மேம். இன்னொன்று முக்கியமாக ஒன்று கேட்டேன், நம்ம எந்தெந்த டைமில் உங்களை அவைலபிள் இருப்பீங்க, எப்படி கான்டாக்ட் பண்ணலாம் சொல்லிடுங்க மேம்.
அதாவது நம்ம கிளினிக் வந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலைல ஆறு மணிலேருந்தே ஓப்பனில் இருக்கும். அதாவது சிறப்பான சிகிச்சைகள் அன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிறப்பானா எது எதுக்குன்னா ஒபிசிட்டி, நம்ம இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த ஒபிசிட்டி, சுகர், பைல்ஸு, பிசிஓடி, முக்கியமாக நம்ம கிளினிக்கில் பெண்களுக்கு முக்கியத்துவம் அதிகம். பெண்கள் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெண்கள் நேரில் வர முடியலைன்னா நம்ம ஃபோனில் கூட நம்ம கன்சல்டேஷன் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது இன்னொன்று நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம ஆயுர்வேதா மருந்து. ஆயுர்வேதா மருந்துங்கிறது ஒரு இயற்கையோட சம்மந்தப்பட்டது தான். இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் இருக்காது. இதில் நிறைய மருந்துகளை நம்ம தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா எந்த லெவலில் போடணும், உங்களுக்கு எந்த மாதிரியான மருந்துகள் கொடுக்கணுங்கிறத நாங்கள் அதை கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால சாப்பிட்றதுனால எந்த விதமான பக்க விளைவுகளும் உங்களுக்கு இருக்காது. இது மட்டும் இல்லாமல் நம்ம கிளினிக்கை நீங்கள் விசிட் பண்ணுறதுக்கு முன்னாடி கால் பண்ணி முன்பதிவு பண்ணிட்டு நீங்கள் வாங்க. ஏன்னா நீங்கள் என்கிட்ட கால் பண்ணி பேசும்போது தான் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டெஸ்ட் எடுக்கணுமா, இப்போ சுகருங்கிறவங்க நான் சொன்ன டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. இப்போ நான் ஒபிசிட்டியாக இருக்குது, எனக்கு பிசிஓடி இருக்குது, நான் எந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கணும், இல்லை உங்கள்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்கள்ட்ட நான் டேரெக்டாக வந்து பார்க்குறேன்னு நினைக்கிறவங்க எனக்கு கால் பண்ணும்போது நானே உங்களுக்கு வந்து ஃபோன் பேசுவேன், கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு இந்த டெஸ்ட் எடுத்துகிட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து என்னை பாருங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுவேன்.
ஓகே மேம். ஸோ இவ்வளோ நேரம் எங்களுக்காக இவ்வளோ டீட்டெயிலாக என்னென்ன எப்படி எதனால் வருதுன்னு டீட்டெயிலாக சொன்னீங்க, அதுக்கு ரொம்ப ஒரு thanks. So நான் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த நீங்கள் என்வாயன்மெண்ட்டுக்காகவே இங்கே நீங்கள் தாராளமாக வரலாம். அந்த அளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இங்கே வந்தாவே, முதல்ல நீங்கள் வந்தாவே உங்களுக்கு பாதி இது சரியாயிருந்தா என்னால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பிளேஸ் ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக ஒன்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகே, நம்ம இன்னொரு சிறப்பான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.